வலையொலியில் வருகை தந்திருக்கின்ற அனைத்து ஆத்மீக அன்பர்களுக்கும் எனது அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்றைய சிவனாற்றுப்படையிலே நாம் ஒவ்வொரு முறையும் ஒரு தலைப்பினை ஆழமாக பார்த்து கொண்டு வருகிறோம். அதன் அடிப்படையிலே இன்றைய சிவனாற்றுப்படையில் சம்பாசனை பற்றி தொடர்பாக என்னளவில் அறிந்த சில விடயங்களை இன்று பதிய வைக்கலாம் என எண்ணுகிறேன். அதாவது சம்பாசனை பற்றிய சில கருத்துக்களை தனி வழி அடிப்படையில் யாரும் இல்லாமல், அதாவது நான் சம்பாசனை நடத்தாமல் சுயமாக ஓர் பேச்சுக்களை பற்றி கூறலாம் என எண்ணுகிறேன். அதாவது சுயமாக சம்பாசனை பற்றி கூறலாம் என எண்ணுகிறேன். காரணம், சம்பாசனை என்றாலே இரண்டு நபர்கள் அல்லது இரண்டுக்கு மேற்பட்ட நபர்கள் கலந்துரையாடுவது தான் சம்பாசனை. ஆனால் சம்பாசனையை நிகழ்த்தப்பட வேண்டுமென்றால் ஒரு சம்பாசனை இடம்பெற்றால் மட்டுமே அதை மக்கள் மத்தியில் தெளிவாக கொண்டு செல்லலாம். இருந்தாலும் கூட சம்பாசனை தொடர்பான ஒரு கருத்தை தலைப்பு என்ற அடிப்படையில் பறைசாற்றலாம் என எண்ணுகிறேன். சம்பாசனை என்பது இருவர் அல்லது ஓர் சிறிய குழுவுடன் ஒருவர் பேச இன்னொருவர் செவிமடுத்து பிறகு இன்னொருவர் பேச ஒருவர் கேட்பது சம்பாசனையாகும்.
Thank you. And I was just thinking this group is 30 years in the making.
இது சில நேரங்களில் இருவழி அல்லது பல வழி தொடர்பாகவும் அமையலாம்.
There's still a lot of us here.
ஆனால் பேச்சுக்கலை என்பதுடன் சில தொடர்புகளை இது கொண்டிருக்க வேண்டும்.
And I was thinking actually, first thing I've been thinking of this aspect of silence, and
அப்படி பார்க்கும்போது ஆன்மீக உலகில் உள்ள பேச்சுக்கலைகளை அல்லது சம்பாசனை தொடர்பாக நான் அறிந்த, நான் பார்த்து பேசி கற்றுக்கொண்ட அல்லது கற்றதன் மூலமாக எடுத்துக்கொண்ட சில நபர்கள் தொடர்பாகவும் உலகத்தில் இன்று ஆன்மீகத்தின் அடிப்படையில் தூய்மையை கடைபிடித்து கொண்டிருக்கின்ற ஆன்மீக பல்கலைக்கழகம் என்று அழைக்கப்படக்கூடிய பிரம்மகுமாரிகள் ராஜயோக நிலையத்துடன் தொடர்பான சில சம்பாசனைகள் பற்றியும் பதியப்படாத சம்பாசனை பற்றியும் பதிவிடலாம் என எண்ணுகிறேன்.
I think, what can others story of silence, others' language of silence? And if I'm sitting in meditation and it's where there's very few thoughts,
இதன் பயனால் எமது சம்பாசனை தெளிவு பெறும். அதே போல பக்தி உலகத்தில் சம்பாசனை தொடர்பாக எடுத்து நோக்கப்படும் பொழுது பல்வேறுபட்ட நபர்கள் காணப்படுகிறார்கள். அது ராமகிருஷ்ண பரமாத்மா, சுவாமி விவேகானந்தர், ராமானுஜர், அதே போல் நபி ஸல்லல்லாஹு மற்றும் ஏசுபிரான், சூசி ஞானிகள், சென் துறவிகள், இன்றைய 20ஆம் 21ஆம் நூற்றாண்டில் ஆளப்படக்கூடிய மகாத்மா காந்தி, அதே போல் ரஷ்யாவின் லெனின் மற்றும் ஓஷோ, அண்மை காலத்தில் காணப்படக்கூடிய அன்புமணி, சுகிசிவம் ஐயா வரை நாம் பேச்சுலகில் சிறந்தவர்களாக பாரதியோடு இணைந்து பார்க்கப்படக்கூடியவர்கள். இவர்களுடைய சிறப்பான சம்பாசனைகளும் உண்டு. இவர்களுடன் சம்பாசனை ஒன்றும் நான் செய்யவில்லை. ஆனால் சம்பாசனை நூல்களை பார்த்திருக்கிறோம், கற்றிருக்கிறோம். அந்த சம்பாசனை எவ்வாறு இடம்பெற்றிருக்கின்றது என அதில் பார்க்கப்படும் பொழுது இதில் ஆன்மீகம் சார்ந்த வகையில் பௌதீகம் சார்ந்த வகையிலான சம்பாசனை காணப்படுகிறது. ஆன்மீக சம்பாசனை எடுத்து நோக்கப்படும் பொழுது உலக ஆன்மீக பல்கலைக்கழகத்தில் பரமாத்மாவை அடிப்படையாக கொண்டு பரமாத்மாவின் பாகமாகவே பாடமாகவே கொண்ட ஆன்மீக சம்பாசனையில் எமது தாதிமார்கள் எமது தீதிமார்களின் சம்பாசனையின் போதும், அதாவது தீதிமார்களின் சம்பாசனை தீதி சம்பாசனை கேட்கப்படும் பொழுது கேட்ட வினாவுக்கு உடனடியாக பதில் அளிக்கப்படக்கூடிய ஒரு தன்மை. அதில் உலகத்தில் ஞானம் தொடர்பாக எந்த வினாவுக்கும் உடனடியாக குரு வினா என்பார்கள் தமிழ் பரப்பிலே. கேட்ட வினாவுக்கு உடனடி பதில், உடனடியான தீர்வும் கிடைக்கும், அவ்வாறு ஒரு விடை கிடைக்கும். அதே போல் தாதி ஜானகி அவர்களுடைய பார்வையை பார்த்தால் அடிப்படையில் சிவபரம்பொருளை வைத்து கொண்டு நகைச்சுவை உடனான எனது தந்தை என்ற நாமத்திலே அந்த விடை அமைந்தவையாக காணப்படும். அதே போல் எங்களுடைய பிரிட்ஜ் மோகன் பாய் எடுத்து நோக்கப்படும் பொழுது நிர்வாகத்தோடு இணையப்பட்ட அனுபவபூர்வமான ஒரு சம்பாசனை கொடுக்கப்படக்கூடிய நபர்களாக நாம் அறிந்திருக்கிறோம், கண்டிருக்கிறோம், பார்த்திருக்கிறோம். அனைத்திலுமே தூய்மையை அடிப்படையாக கொண்டு இவர்களுடைய சம்பாசனை காணப்படும். மிக விளக்கமாகவும் மிகவும் யதார்த்த உலகத்துக்கு அப்பாற்பட்டு செல்லப்படக்கூடிய நபருக்கு இயங்கப்படக்கூடிய வகையில் பேசப்படக்கூடிய நபர்கள் அதிகமாக உள்ளார்கள். அண்மை காலத்தில் எங்களுடைய பேச்சாளர் பிரம்மகுமாரி நிலையத்தினுடைய அதீதமான பேச்சாளர் என்று போற்றப்படக்கூடிய உலகளாவிய ரீதியை சிறந்த பேச்சாளர் சிவானி அவர்களுடைய ஆழமான கர்மவினை தத்துவத்தோடு யதார்த்த உலகத்தில் எவ்வாறு இடம்பெற வேண்டும் என்ற சம்பாசனையை நாம் அறிந்திருக்கிறோம். எனவே சம்பாசனை என்பது இருவழி தொடர்பானது. ஒருவர் பேச அதனை நாம் செவிமடுத்து அதற்கு ஒரு பதில் கூறி அது பேசப்படுவது. சில நேரங்களில் அந்த சம்பாசனை ஒரு குழுவிலும் இடம்பெறும். அதாவது கூறுகிறார்கள், காற்றின் சத்தம், நீரோடையின் சத்தம், மழையின் சத்தம் இங்கிதமாக இருக்க வேண்டும், அப்போது அதில் சங்கீதம் பிறக்கும். எனவே இங்கிதமான வார்த்தை பிரயோகம் இருக்கப்படும் பொழுது அங்கு சங்கீதம் பிறக்கும் என கவிதை பிறக்கிறது. எனவே இனிமையில்லாத சத்தம் வெளிப்படக்கூடாது என்றால் இனிமையில்லாத பேச்சும் சம்பாசனை பேச்சாகவும் இருக்கக்கூடாது. எனவே தமிழ் உலகில் சத்தம் என்பதே மிகவும் இனிமையாக இருக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தப்படுகிறது என்றால் ஒருவருடைய பேச்சு எவ்வளவு ஒரு இனிமையானதாக காணப்பட வேண்டும். சில பெரியோர்கள் பேசுவதை கேட்கும்போது இனிப்பை நோக்கி எறும்பு செல்வது போல போக வேண்டும். அதாவது அவர்களுடைய பேச்சில் ஆழமான ஒரு கருத்துக்கள் காணப்படுவதனால் இனிப்பை நோக்கி எறும்பு செல்வது போல என்று கூறுவார்கள். அப்படி என்றால் சம்பாசனை கலந்துரையாடலில் எது காணப்பட வேண்டும் என்றால் ஒரு அர்த்தம் காணப்பட வேண்டும், ஒரு ரசம், ஒரு பாவம், ஒரு விஷயம் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் அந்த சம்பாசனை அழகு தராது, அந்த சம்பாசனை சிறப்பாக அமையாது. ஒருவர் பேசும்போது, அதாவது கலந்துரையாடும் பொழுது, அல்லது பெரிய பெரிய வார்த்தைகளை பயன்படுத்துவது, பெரிய தான் புலமையினுடைய தன்மையை வெளிக்காட்டுவது ஒரு அசட்டலான பேச்சு என்று சொல்லப்படுகிறது. எனவே பேச்சில் அர்த்த ரசபாவம் இருப்பது போல அசட்டலான பேச்சும் சிலருடைய சம்பாசனையில் காணப்படும்.
அல்லது உங்களுக்கு இது தெரியுமா என்று ஒரு விஷயத்தை தான் இன்றைய இரண்டு நபர்கள் சந்திக்கப்படும் பொழுது ஆரம்பிக்கிறார்கள். அதாவது அவர்களுடைய சம்பாசனை எப்படி ஆரம்பிக்கிறார்கள் என்றால், உங்களுக்கு இந்த விஷயம் தெரியுமா என்று ஆரம்பிக்கிறார்கள். இது தனக்கு இந்த விடயம் தெரியும், உங்களுக்கு இந்த விடயம் தெரியாது, அதை நான் கூறுகிறேன் என்று மறைமுகமாக கூறுவது போல காணப்படும் ஒரு தற்பெருமை பேச்சாகும். இந்த சம்பாசனையும் அவ்வளவு சிறப்பானதாக அமையாது. அதே போல நான் பேசுகிறேன் சில நேரம் உங்களிடம், ஆனால் உங்களுக்கு புரியாது என்று நான் கூறுகிறேன். நான் ஒருவருக்கு விளங்கப்படுத்தப்படும் பொழுது நான் பேசுவது உங்களுக்கு புரியுதா இல்லையா என்று எனக்கு தெரியாது, ஆனால் நான் கூறுகிறேன் என்று கூறுவது எவ்வாறான சம்பாசனை என்றால், அதற்கு தமிழ் உலகத்தில் ஒரு பெயர் வைக்கின்றார்கள், புளித்த காடி. அப்படின்னா பேசியதை எமக்கு புரிய வைக்க முடியாமல் ஒரு புளித்த காடியை போல பேசுவது என்று. எனவே பேசப்படும் பொழுது மிக தெளிவாக அறிவுடைய தன்மையோடு பேசப்பட வேண்டும். அதான் எங்களுடைய வேதாகமத்தில் கூட பைபிளில் கூறப்படுகிறது, உலகில் உயிர்கள் தோன்றிய போது வார்த்தை இருந்தது என கிறிஸ்தவ வேதாகமம் சொல்லுகிறது. எனவே வார்த்தையை பேசும்போது சம்பந்தமில்லாமல், ஏனென்றால் 2000 வருடத்துக்கு முன்பே பேச்சு என்று ஒன்று, நல்ல சம்பாசனை என்று ஒன்று இருந்தது என்றால், இன்று எவ்வாறு காணப்பட வேண்டும் என்றால், சம்மதமில்லாத பேச்சுகளுக்கிடையில் இடைவெளியை நாம் மேற்கொள்வதோ அல்லது அர்த்தமில்லாத சில சொற்களை பேசுவதோ இது சிறப்பான பேச்சுக்கலையும் அல்ல, சிறப்பான சம்பாஷணையும் இல்லை. காரணம், அதே போல மிகப்பெரிய ஒரு அவை அல்லது ஒரு இரண்டுக்கு மேற்பட்ட குழுக்கள் இருக்கப்படக்கூடிய நபர்கள் இருக்கப்படும் இடத்தில் தனிப்பட்ட ஒரு நபர் தரக்குறைவாக பேசப்படுவதோ அல்லது இழிவுபடுத்தப்படுவதோ, ஒரு அவரை பலவீனப்படுத்தி பேசுவதோ ஒரு நாகரிகம் இல்லாத பேச்சு என்றும் வலியுறுத்தப்படுகிறது. இது தமிழ் உலகத்தில் சொல்லப்படுகிறது. ஒரு அவையை நீங்கள் அடக்க வேண்டும் அல்லது அவைக்கு நீங்கள் அடங்க வேண்டும். கம்பனுடைய பேச்சில் இவ்வாறு தான் காணப்படும் என்பார்கள். எனவே இந்த சம்பாசனை என்பது உலகத்திலே மிகவும் சிறப்பாக பேணப்பட வேண்டும். இதை இவ்வாறு வலியுறுத்துவதற்கு பிரதான காரணம் என்னவென்றால், இன்றைய உலகத்தில் எத்தனை நபர்கள் இறைவனோடு பேசுகின்றார் என்று தெரியவில்லை. இந்த உலகத்தில் கருவறையில் வந்த எந்த ஒரு நபரால் நமக்கு தந்தையாக முடியாது, நமக்கு சத்குருவாக முடியாது, எமக்கு ஞானத்தை போஷிக்கப்படக்கூடியவராக இருக்கப்பட முடியாது. எனவே ஒவ்வொரு நாளும் தந்தையானவர் எங்களுடன் ஒரு அமிர்த வேலை நேரம் அல்லது பிரம்ம முகூர்த்த நேரத்திலே எம்முடன் கலந்துரையாடுகிறார். அவ்விடத்திலே அவர் சத்குருவாக எமக்கு காண்பிக்கப்படுகிறார். எனவே சத்குருவுடன் எவ்வாறு நாம் சம்பாசனையை செய்து கொள்வது, அந்த சம்பாசனையை மனதளவில் எவ்வாறு பேசிக்கொள்ளப்பட வேண்டும் என்பதை எமக்கு நன்கு தெரிந்திருக்க வேண்டும்.
அவற்றோடு சத்குருவினுடைய பாகம் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முடிந்த பிறகு நமது உலகளாவிய ரீதியில் விடயங்களை கடவுளுடன் அல்லது ஏதோ ஒரு புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு நாம் கலந்துரையாடுகிறோம் என்றால் அவ்விடத்திலே கடவுளானவர் எமக்கு ஒரு வழிகாட்டி ஆசிரியராக இருக்கிறார். எனவே இன்றைய காலத்தில் காணப்படும் ஆசிரியர் குரு என்பதற்கு இரண்டும் ஒரே தன்மையாக காணப்பட்டாலும் கூட ஆசிரியர் என்ற பதமானது ஆசு பிழையே இல்லாமல் செய்பவர் என்ற சொல்லானது 7ஆம் நூற்றாண்டில் ஆங்கில மொழி உலகத்துக்கு உலாவிய போது கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சொல். உண்மையில் குரு என்பவர் ஆரம்ப காலத்திலிருந்தே பயன்படுத்தப்பட்ட ஒரு குருகுல கல்வியை அடிப்படையாக கொண்ட ஒரு சொல். எனவே அவர் நமக்கு ஆசிரியராக இருக்கப்படும் பொழுது எங்களிடம் காணப்படக்கூடிய குறைகளை இல்லாமல் செய்கிறார். அவர் குறைகளை இல்லாமல் செய்வதற்கு நாம் எவ்வாறு அவரோடு சம்பாசனையை செய்து கொள்வது? அதன் காரணமாகவே ஒவ்வொரு நாள் காலையிலும் வாசிக்கப்படக்கூடிய உலகத்தில் எல்லா மதங்களிலும் ஏதோ ஒரு வகையில் கருத்துக்கள் ஒவ்வொரு நாளும் கடைபிடிக்கப்படுகிறது, வாசிக்கப்படுகிறது. அதனை எவ்வாறு நாம் அணுக வேண்டும் என்றால் ஒரு சம்பாசனை அடிப்படையில். அதே போல் சத்குரு என்பது எங்களுடைய ஆசீர்வதிக்கப்பட்ட கூடிய ஒரு நபர் சத்குரு என்று நாம் அழைக்கிறோம். அவர் சத்குருவாக இருக்கப்படும் பொழுது எவ்வாறு சம்பாசனை இடம்பெற வேண்டும். எனவே இவ்வாறு எங்களுடைய உலக ஆன்மீக பல்கலைக்கழகத்தை அடிப்படையாக கொண்ட ராஜயோகத்தில் ஒவ்வொரு நாளும் வாசிக்கப்படக்கூடிய அந்த வாணியிலிருந்து நாம் இறைவனோடு எவ்வாறு சம்பாசனை வைத்து கொள்ளப்பட வேண்டும் என்பது மிக முக்கியமானது. அவற்றோடு நாம் ஒரு நபரோடோ அல்லது பேச்சுக்கலையோடு அல்லது ஒரு நபருக்கு ஒரு வகுப்பறையை நடத்தப்படும் பொழுது ஒரு சம்பாசனை தான் நாம் கூடுதலாக நகர்த்துகிறோம். ஏனென்றால் எங்களுடைய தந்தை இவ்வாறு கூறியிருக்கிறார், எங்களுடைய தந்தையினுடைய கருத்து இவ்வாறு காணப்படுகிறது என நாம் ஆதியாக அர்த்தமாக சொல்ல விரும்புகிறோம். அவ்வாறு சொல்லப்படும் பொழுது அந்த பேச்சில் ஒரு வகையான ரசம் இருக்க வேண்டும், ஒரு இங்கிதம் இருக்க வேண்டும், அதில் ஒரு அர்த்த புஷ்டியான கலை சொற்கள் காணப்பட வேண்டும். அப்பொழுது அந்த சம்பாசனையில் எமக்கு ஒரு சிறப்பு ஒரு நேரம் செல்லுவதாக காணப்படும். அதாவது உலகத்தில் உண்ண முடியாததை உண்ணுபவர்களுடைய பெயர் அரக்கர் என்று அழைக்கிறார்கள். உலகத்தில் யாராலும் உண்ணப்பட முடியாது, ஆனால் உண்ணுவார்கள், அது அரக்கர் என்று அழைக்கிறார்கள். மிக அரக்கன் யார் என்றால் எங்களுடைய நேரங்களே வெறுமனே வீண் செலவு செய்வது நாம் ஒரு அரக்கனாகி விடுவோம். எனவே நேரங்களை வீண் செலவு செய்து நாம் அமர்ந்திருப்பதில் எந்த விதமான அர்த்தப்பாடும் இல்லை. எனவே சம்பாசனை என்பது ஒரு சிறந்த நபர்களுடன் பேசப்பட வேண்டும். எனவே சம்பாசனை பேசப்படும் பொழுது தொடர்ச்சியான உயிரோட்டம் உள்ள வார்த்தைகள் பிரயோகிக்கப்பட வேண்டும். நாம் வார்த்தைகளுக்காக காத்திருக்கப்படக்கூடிய இந்த வானம்பாடி சொற்களாக இருக்கப்படக்கூடாது என்பது கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். எனவே வார்த்தை பிரயோகமானது மிக வேகமாகவும் மிகவும் உயிரோட்டமானதாகவும் மிகவும் சிறப்பானதாகவும் அர்த்தமுள்ள பேச்சாக இருக்கப்பட வேண்டும். அதைத்தான் எங்களுடைய ஜோ மல்லூரி அவர்கள் சொல்லுவார்கள், ஒருவன் பேசப்படும் பொழுது ஒன்று மயங்க வேண்டும் அல்லது இயங்க வேண்டும். எனவே சம்பாசனையிலும் ஒரு நபருடைய இயக்கம் காணப்பட வேண்டும் அல்லது மயக்கம் தன்மை அடையப்படக்கூடிய வகையில் எங்களுடைய மொழி பிரயோகம் காணப்பட வேண்டும். இன்றைய சிறார்கள் போல ஏதோ ஒரு பகுடிக்காக ஒரு வார்த்தை பேசுவதோ அல்லது காலநிலை சரியில்லை என்று ஒரு பேருந்தில் செல்லப்படக்கூடிய ஒரு பேச்சாகவோ, அல்லது சும்மா வெறுமனே பின்னவீனத்துவ இலக்கியம் போல வானவில் அதிகாரம் கொண்டு தனியாக பேசப்படக்கூடியவராக காணப்படக்கூடிய நபராக நாம் இருக்கப்படக்கூடாது. அதற்கு பிரதான காரணம் இன்றைய நவீன உலகத்தில் கையடக்க தொலைபேசியில் நாம் அதிகமாக பேசி பேசி அதனுடைய பதிவுகளை அனுப்பி கொண்டிருக்கின்றோம். எனவே சம்பாசனை என்பது இன்று மறைந்து வரும் கலையாக காணப்படுகிறது. எனவே சம்பாசனை செய்வோம், நாளைய உலகத்தை நமக்கு சொந்தமாக ஆக்குவோம் என கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இக்காணொலியை முதலில் பார்ப்பவர்கள் எங்களுடைய வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சக நண்பர்களுக்கு இதனை அனுப்பி நீங்களும் சிறந்த சம்பாசனையின் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள் என கேட்டுக்கொள்கிறேன்.